ஓம் நம சிவய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருநாவுக்கரச சுவாமிகள் அருளிய ஆறாம் திருமுறை. இடம் திருப்பழனம். திருச்சிற்றம்பலம். அலையார் கடல் நஞ்சம் உண்டார் தாமே, அமரர்களுக்கு அருள் செய்யும் ஆதி தாமே. கொலையாய கூற்றம் உதைத்தார் தாமே, கொல்வேங்கை தோளொன்று அசைத்தார் தாமே. சிலையால் புறம் மூன்றும் எரித்தார் தாமே, தீநோய் களைந்து என்னை ஆண்டார் தாமே. பலி தேர்ந்து அழகாய பண்பர் தாமே, பழன நகர் எம்பிரானார் தாமே. வெள்ளம் ஒரு சடைமேல் ஏற்றார் தாமே, மேலார்கள் மேலார்கள் மேலார் தாமே. கள்ளம் கடிந்தென்னை ஆண்டார் தாமே, கருத்துடைய பூதப் படையார் தாமே. உள்ளத்து உவகை தருவார் தாமே, உறுநோய் சிறுபிணிகள் தீர்ப்பார் தாமே. பள்ளப் பறவை நஞ்சு உண்டார் தாமே, பழன நகர் எம்பிரானார் தாமே. இரவும் பகலுமாய் நின்றார் தாமே, எப்போதும் என் நெஞ்சத்து உள்ளார் தாமே. அரவம் அரையில் அசைத்தார் தாமே, அனலாடி அங்கை மறித்தார் தாமே. குரவம் கமழும் குற்றாலர் தாமே, கோலங்கள் மேன்மேல் உகப்பார் தாமே. பரவும் அடியார்க்கு பாங்கர் தாமே, பழன நகர் எம்பிரானார் தாமே. மாறு இல் மதில் மூன்றும் எய்தார் தாமே, வரியரவம் கச்சு ஆக ஆர்த்தார் தாமே. நீறு சேர் திருமேனி நிமலர் தாமே, நெற்றி நெருப்புக்கண் வைத்தார் தாமே. ஏறுங் கொடுஞ்சூலக் கையர் தாமே, என்பு ஆபரணம் அணிந்தார் தாமே. பாறு உன் தலையில் பலியார் தாமே, பழன நகர் எம்பிரானார் தாமே. சீரால் வணங்கப்படுவார் தாமே, திசைக்கு எல்லாம் தேவு ஆகி நின்றார் தாமே. ஆறாமுதமுமானார் தாமே, அளவில் பெருமை உடையார் தாமே. நீரார் நியமம் உடையார் தாமே, நீள்வரை வில்லாக வளைத்தார் தாமே. பாரார் பரவ படுவார் தாமே, பழன நகர் எம்பிரானார் தாமே. காலன் உயிர் ஒவ்வ வல்லார் தாமே, கடிது ஓடும் வெள்ளை விடையார் தாமே. கோலம் பலவும் உகப்பார் தாமே, கோல் நாகம் நானாக பூண்டார் தாமே. நீலம் பொலிந்த மிடற்றார் தாமே, நீள்வரையின் உச்சி இருப்பார் தாமே. பால விருத்தருமானார் தாமே, பழன நகர் எம்பிரானார் தாமே.
ஏய்ந்த உமை நங்கை பங்கர் தாமே ஏழூழிக்கு அப்புறமாய் நின்றார் தாமே. ஆய்ந்து மலர் தூவ நின்றார் தாமே அளவில் பெருமை உடையார் தாமே. தேய்ந்த பிறை சடைமேல் வைத்தார் தாமே தீவாய் அரவு அதனை ஆர்த்தார் தாமே. பாய்ந்த படர்கங்கை ஏற்றார் தாமே பழன நகர் எம்பிரானார் தாமே. ஓராதார் உள்ளத்தில் நில்லார் தாமே உள்ளூரும் அன்பர் மனத்தார் தாமே. பேராது என் சிந்தை இருந்தார் தாமே பிறர்க்கென்றும் காட்சிக்கு அரியார் தாமே. ஊராரும் மூவுலகத்து உள்ளார் தாமே உலகை நடுங்காமல் காப்பார் தாமே. பாரார் முழவத்து இடையார் தாமே பழன நகர் எம்பிரானார் தாமே. நீண்டவர்க்கு ஓர் நெருப்புருவம் ஆனார் தாமே நேரிழையை ஒரு பாகம் வைத்தார் தாமே. பூண்டு அரவை புலித்தோல் மேல் ஆர்த்தார் தாமே பொன்னிறத்த வெள்ளை சடையார் தாமே. ஆண்டு உலகேழ் அனைத்தினையும் வைத்தார் தாமே அங்கு அங்கே சிவனாகி நின்றார் தாமே. பாண்டவரில் பார்த்தனுக்கு பரிந்தார் தாமே பழன நகர் எம்பிரானார் தாமே. விடையேறி வேண்டுலகத்து இருப்பார் தாமே விரிகதிரோன் சோற்றுத் துறையார் தாமே. புடைசூழ தேவர் குலத்தார் தாமே பூந்துருத்தி நெய்தானம் மேயார் தாமே. அடைவே புனல் சூழ் ஐயாற்றார் தாமே அரக்கனையும் ஆற்றல் அளித்தார் தாமே. படையா பல்பூதம் உடையார் தாமே பழன நகர் எம்பிரானார் தாமே. திருச்சிற்றம்பலம்.